தமிழ் தே தேசிய பொது வேட்பாளரை ஆதரித்து வடக்கு கிழக்கு சகல பிரதேசங்களிலும் மிக பெருவலா மிக பெருமளவிலான பிரச்சார நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது ஏற்கனவே எமது வேட்பாளர் அருகினேந்தன் அவர்கள் கூறியது போன்று எமது பிரச்சார பணிகள் இன்னும் ஒரு ஐந்து ஆறு நாட்கள் தான் பிரச்சார பணிகளுக்கான காலம் இருக்கிறது ஆகவே அந்த அடிப்படையில் நாங்கள் வடக்கு மாகாணத்தினுடைய பல மாவட்டங்கள் கிழக்கு மாகாணம் எனத்திலும் பொதுக்கூட்டங்களுக்கான ஏற்பாடுகள் சிறிய கூட்டங்களுக்கான ஏற்பாடுகள் போன்றவை நடைபெற்று வருகின்றன ஏற்கனவே இது ஒரு விஷ பரீட்சை என்று சொன்னவர்களும் இது நடைமுறை சாத்தியம் இல்லை என்று சொன்னவர்களும் தாங்களாக அங்கலாக்கக்கூடிய வகையில் இது மிக பிரம்மாண்டமான வகையில் இவ்வாறான ஒரு பொது வேட்பாளர் தேவை என்பதை தமிழ் மக்கள் அங்கீகரித்து அதற்காக பல்வேறு பட்ட அமைப்புகளும் இப்பொழுது அந்த பிரச்சார பணிகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள் ஆகவே இது ஒரு விஷமத்தனமான வேலை பிரயோசனமற்ற வேலை என்று கூறிய அனைவரும் நடுநடங்கக்கூடிய வகையில் இந்த பிரச்சார பணிகள் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது இப்பொழுது ஆளும் தரப்பு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்காகவோ அல்லது வேறு ஆட்களுக்காகவோ தமிழர் தரப்பிலிருந்தும் பல பேர் பேச பேசி வருகிறார்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் பேசுகிறார்கள் மட்டக்களப்பிலிருந்து பிள்ளையான் வியாழேந்திரன் போன்றோர் ரணில் விக்ரமசிங்க தான் மீண்டும் வர வேண்டும் ரணில் விக்ரமசிங்க வந்தால் தான் நாட்டில் பாரிய மாற்றங்கள் வரும் என்றது அப்பால் வடக கிழக்கு மானத்தை பொறுத்தவரை எங்களுக்கு அமைச்சு பதவி கிடைத்தால் தான் மக்களுக்கான அபிவிருத்தியை செய்யலாம் வடக்கு மாநிலத்திலும் அதே மாதிரியான கருத்துக்கள் சொல்லப்படுகிறது எனது கேள்வியெல்லாம் கிழக்கு மாகாணத்தில் ரெண்டு இராஜாங்க அமைச்சர்கள் இருந்தீர்கள் ஆனால் இன்று வரை உங்களுக்கு இந்த மேய்ச்சல் தரை நிலத்தை உங்களால் தீர்த்து வைக்க முடியவில்லை நீங்கள் அமைச்சர்கள் அங்கிருக்கக்கூடிய மக்கள் நூற்றுக்கணக்கான வருஷக்கணக்காக போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள் மாடுகள் சுட்டு கொல்லப்படுகிறது வெட்டி கொல்லப்படுகிறது மேய்ச்சல் தரை கிடையாது ஆனால் இவ்வளவு நடந்தும் கூட இந்த பிரச்சார காலத்தின் பொழுது இது இது தொடர்பாக நீங்கள் யாரும் வாஜ்த்கவில்லை ஜனாதிபதியாக இருந்தவர் கூட இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க முன்வரவில்லை ஆனால் அவருக்கு மீண்டும் ஒரு முறை வாய்ப்பளிக்க வேணும் நாங்கள் மீண்டும் அமைச்சராக வர வேண்டுமாக இருந்தால் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள் நான் கேட்கிறேன் நீங்கள் அமைச்சராக இருந்து தமிழ் மக்களுக்கு கிழக்கு மாகாணத்தில் நீங்கள் என்ன சாதனைகளை புரிந்திருக்கிறீர்கள் குறைந்தபட்சம் இந்த கன்னியா ஊற்றை உங்களால் காப்பாற்ற முடிந்ததா அல்லது உங்களுக்கு அம்பாறையில் இருக்கக்கூடிய கல்முனை பிரதேசத்தை பிரதேச சபையை உங்களுக்கு தரம் உயர்த்த முடிந்ததா அல்லது வந்து உங்களுக்கு இந்த மேய்ச்சல் தரையை சிங்கள தரப்பிடமிருந்து விடுவிக்க முடிந்ததா அந்த பண்ணையார்களை பண்ணையாளர்களை காப்பாற்ற முடிந்ததா அல்லது யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு கடல் தொழில் அமைச்சராக இருக்கக்கூடியவரால் இந்த கடல் பிரச்சனையை தீர்க்க முடிந்ததா இன்று வரை இந்தியாவிலிருந்து வரக்கூடிய நூற்றுக்கணக்கானோர் கைது செய்யப்படுகிறார்கள் எங்களது மீனவர்களுடைய போட்டுகள் அடிக்கப்படுகிறது நொறுக்கப்படுகிறது கடலில் வலுத்தப்படுகிறார்கள் சாகிறார்கள் இப்படி பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றது வலைகள் அளிக்கப்படுகின்றன ஆகவே கடல் தொழில் அமைச்சராக இருந்து உங்களுக்கு கடல் தொழில் பிரச்சனைகளையும் தீர்க்க முடியவில்லை மட்டக்களப்பில் நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு பேர் ராஜாங்க அமைச்சராக இருந்து அந்த மக்களது பிரச்சனையும் தீர்க்க முடியவில்லை நீங்கள் இப்பொழுது ஜனாதிபதியாக இருப்பவர் மீண்டும் வர வேண்டும் என்று கேட்கின்றீர்கள் இது உங்களது சட்டை பைகளை நிரப்பவா இல்லை என்று சொன்னால் உண்மையாகவே மக்களது பிரச்சனைகளை தீர்க்கவா ஆகவே இவர்களை மக்கள் சரியான முறையில் இனங்கண்டு கொள்ள வேண்டும் வெறும் பிரதேசங்கள் பிரதேசவாதங்களை பேசி மக்களை ஏமாற்றுகின்ற காலம் என்பது மலையறிவிட்டது வடக்கிலிருந்து வருகிறது வடக்கிலிருந்து இருந்து என்ற அந்த பிரதேசவாதங்கள் என்பது தயவு செய்து நாங்கள் யாரும் இந்த பிரதேசவாதங்களை பேசி தமிழ் மக்களை காப்பாற்ற காப்பாற்றப்போவது கிடையாது வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் ஆதிகாலம் தொட்டு வாழ்கிறார்கள் அவர்கள் ஒன்றாக வாழ விரும்புகிறார்கள் வடக்கு கிழக்கு என்பது தமிழ் பேசும் மக்களுடைய நிலப்பரப்பாக இருக்கின்றது அந்த மக்கள் தமது சொந்த காரியங்களை சொந்த கடமைகளை தாங்கள் ஒன்றாக கூட்டாக செய்ய விரும்புகிறார்கள் அந்த கூட்டாக செய்வதை நீங்களே நிதிர்க்கிறீர்கள் பிள்ளையான் தொடக்கம் எல்லோருமே வடக்கு கிழக்கை பிடிக்க வேண்டும் என்பதில் தான் உறுதியாக இருக்கிறார்களே தவிர கிழக்கை காப்பாற்றுவது எப்படி என்று அவர்களுக்கு எந்த விதமான எந்த விதமான விடயங்களும் கிடையாது கிழக்கு மாகாணத்தை எவ்வாறு தமிழ் மக்களுக்கான ஒரு மாகாணமாக காப்பாற்றப் பகுதிகள் இன்றைய பத்திரிகையில் செய்தி வந்திருக்கிறது திருவோணமலை வந்து மிக வேகமாக சிங்கள குடியேற்றங்கள் நடைபெற்று வருகிறது என்னும் ஒரு சில ஆண்டுகளில் திருவோணமலை மாவட்டம் முழுமையாக சிங்கள மாவட்டமாக மாறப்போதென்று அமெரிக்காவினுடைய ஒரு ரிசர்ச் நிறுவனம் ஒரு ஆய்வு நிறுவனம் இன்று செய்தி முப்பத்தி ஐந்து பக்கத்தில் செய்தி வெளியிட்டிருக்கிறது ஆகவே நிலைமைகள் இப்படி இருக்கத்தக்கதாக கிழக்கு மாகாணத்தை தமிழ் மக்களுக்கான ஒரு இருப்பிடமாக எப்படி பாதுகாத்து கொள்வது கிழக்கு மாகாணத்தை எப்படி கொள்வது இதற்கான எந்த விதமான உதவிகள் ஒத்தாசைகள் ஆலோசனைகள் எதுவும் இல்லாமல் வறுமனே நாங்கள் அரசாங்கத்தை காப்பாற்ற வேண்டும் ஆளுந்தரப்பை காப்பாற்ற வேண்டும் அமைச்சராக வர வேண்டும் ஏனென்றால் இவர்கள் செய்த கொலைகளுக்காக ஜெயிலில் இருந்தவர்கள் இவர்கள் அவர்களை மீட்டெடுத்து வெளியில் வந்தது கோத்தபாய ராஜபக்ச போன்றோம் ஆகவே இவரது இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்க தோற்று போனால் நாளைக்கு மீண்டும் இவர்கள் ஜெயிலுக்கு போக வேண்டிய தேவை ஏற்படலாம் ஆகவே இவர்களது சொந்த பிரச்சனையில் இருந்து தான் விஷயங்களை அவர்கள் கையாள்கிறார்கள் தமிழ் மக்களது பிரச்சனைகளினுடைய அடிப்படையில் இருந்து அல்ல ஆகவே இவை அனைத்தையும் மக்கள் யோசிக்க வேண்டும் வடக்கு கிழக்கில் மாத்திரமில்லை இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் மக்களும் நாங்கள் ஏன் ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தி இருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு எமது சங்கு சின்னத்துக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் நிச்சயமாக அவ்வளவு பெரு அவ்வளவு பெருந்தொகையான ஆதரவு என்பது வரக்கூடிய ஜனாதிபதி யாராக இருந்தாலும் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமென்ற ஒரு உந்துதலை கொடுக்கும் அல்லது ஒரு அழுத்தத்தை பிரயோகிக்க பிரயோகிப்பதற்கான ஒரு ஒரு ஆத்மார்த்த சக்தியை தமிழ் மக்களுக்கு கொடுக்கும் தமிழ் தரப்பு கொடுக்கும் ஆகவே அந்த வகையில் நான் நம்புகின்றேன் வருகிற இருபத்தோராம் தேதி இலங்கையில் இருக்கக்கூடிய சகல தமிழ் மக்களும் சங்கு சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம் நாங்கள் தமிழ் பொது வேட்பாளர் பிரச்சார பணிகளை முன்னெடுத்து கட்டத்தை தாண்டி கொண்டிருக்கின்றோம் இன்னும் ஐந்து நாட்களினால் எங்கள் பிரச்சார பணிகள் நிறைவுறுகின்றது எதிர்வருகின்ற பதினெட்டாம் தேதி நள்ளிரவு பதினே ரெண்டு மணியுடன் தொடர்ச்சியாக இப்பொழுது என்னை பொறுத்த மட்டில் நான் யாழ்ப்பாணத்தை இருக்கக்கூடிய பொலிகண்டியிலே அந்த நமக்கு நாம என்ற பிரச்சார பணியை ஆரம்பித்து எட்டு மாவட்டங்களிலும் நாங்கள் சென்று பொத்திவெளியிலே அந்த அதை நிறைவு செய்திருக்கின்றோம் அதைவிட இப்பொழுது பொதுக்கூட்டங்கள் கலந்துரையாடலாம் என்று எங்கள் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் பொது அமைப்பில் இருக்கக்கூடிய எண்பத்தி மூன்று அமைப்புகளை சேர்ந்தவர்கள் எங்கள் வடகிழக்கு இருக்கக்கூடிய எட்டு மாவட்டங்களிலும் அவர்களின் பிரசார பணிகள் தொடர்ச்சியாக கருத்தரங்குகளும் பொதுக்கூட்டங்களும் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது அதே வேளை எங்கள் ஆதரவாளர்கள் ஏறக்குறைய மூவாயிரம் தொடக்கம் நாலாயிரம் தொண்டர்கள் எல்லா மாவட்டங்களிலும் எட்டு மாவட்டங்களிலும் அந்த பிரசார பணிகளை முன்னெடுத்து வருகின்றார்கள் ஆகவே நாங்கள் எதிர்பார்த்த வாக்குகளை விட மிகவும் அதிகமான வாக்குகளை பெறுவதற்கான சந்தர்ப்பம் எங்களுக்கு வந்திருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது அதைவிட எங்கள் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற உறவுகளாக இருக்கலாம் அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளாக இருக்கலாம் அதைவிட தென்பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட தமிழ் பற்றாளர்கள் தமிழ் செயற்பாட்டாளர்கள் தமிழ் அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் பலர் அந்த பிரச்சாரங்களிலே எங்களை வருமாறும் அழைத்திருக்கின்றார்கள் மலையகத்தை பொறுத்த மட்டும் மலையக மக்களும் எங்களுடன் உறுதுணையாக இருக்கின்றார்கள் ஆகவே இந்த பிரச்சாரப் பணிகளை தொடர்ச்சியாக ஈடுபடுகின்ற போது சில தப்பான கருத்துக்களும் வந்து கொண்டிருக்கின்றன அதை தெளிவுபடுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது குறிப்பாக நாங்கள் தெளிவாக கூறியிருக்கின்றோம் மக்களிடம் எதிர்வருகின்ற இந்த இருபத்தி ஓராம் தேதி சங்கு சின்னம் அதாவது பொது வேட்பாளராக எனது பேர் அதில் குறிக்கப்பட்டிருந்தாலும் அடையாளமாக என்னை நிறுத்தப்பட்டிருந்தாலும் அதன் தேர்தல் சின்னமாக இருக்கக்கூடிய சங்கு சின்னத்துக்கு மாத்திரம் வாக்களிக்க வேண்டும் அதற்கு மாத்திரமே புல்லடி போட வேண்டும் என்பதுதான் பொதுக்கட்டமைப்பாக இருக்கலாம் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு பொது வேட்பாளராக இருக்கக்கூடிய எனது வேண்டுகோளாக இருக்கின்றது ஆனால் பலரின் சிலர் கூறுகின்ற கருத்து என்னவென்றால் சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து விட்டு இன்னும் விரும்பிய எச்வை சட் யாராவது வாக்களிக்கலாம் என்கின்ற உடையத்தை கூறுகின்றார்கள் அது எக்காரணம் கொண்டும் எங்களால் கூறப்படவில்லை பொதுக்கட்டமைப்பினால் கூறப்படவில்லை தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பில் அது தெளிவாக இருக்கின்றது நாங்கள் நிராகரிக்க வேண்டியது பேரினவாத சிங்கள வேட்பாளர்கள் என்பதை நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் ஆகவே நாங்கள் யாரையும் எங்களுடன் சேர்ந்து கோர்ட்டு முடித்து போட வேண்டிய அவசியம் எவருக்கும் இல்லை என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் தெளிவாக கூறுகின்றோம் அவ்வாறான கருத்துக்கள் வருகின்றதை நாங்கள் வன்மையாக கருத்துக்களை சொல்கின்றவர்களையும் வன்மையாக கண்டிக்கின்றோம் அந்த கருத்துக்கள் கருத்துக்களை கேட்பவர்களும் மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும் இதில் காட்ட வேண்டிய விடயம் என்னவென்றால் தமிழ் பொது வேட்பாளருக்கு அளிக்கின்ற வாக்கு என்பது ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கு அளிக்கின்ற வாக்குகளாக கருத வேண்டும் இப்பொழுது எவருமே ஐம்பது வீதத்துக்கான அதிகமான வாக்குகளை பெற முடியாது என்ற நிலை அவர்களுக்கு ஏற்பட்டதன் காரணமாக வடகிழக்கிலே அவர்கள் இப்பொழுது முகாமிட்டிருக்கின்றார்கள் குறிப்பாக நல்லூர் திருவிழாவில் தென்பகுதியிலே இருந்து காப்பு கடை வைப்பது போன்று கொக்கட்டிச்சோலை சாண்டோன்றீஸ்வரர் ஆலயத்திலே இருந்து முட்டாய் கடை வைப்பது போன்றும் இப்பொழுது தென்பகுதியிலே இருக்கின்ற வேட்பாளர்கள் இங்கு வந்து முகாமிட்டு பல பிரச்சாரங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு ஆதரவாக சில தமிழ் தேசிய கட்சிகளிலே இருக்கின்ற ஒரு சிலர் அல்லது தமிழர்கள் அதுக்கு முகவர்களாக செயல்படுகின்றார்கள் ஆகவே அந்த முகவர்களாக செயல்படுகின்றவர்களும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் இது ஒரு ஒட்டுமொத்த இனத்துக்கான ஒரு தேர்தலாக நாங்கள் இந்த தேர்தலை நடத்துகின்ற போது அதை குழப்புகின்ற விடயமாக அவர்கள் செயல்படக்கூடாது இன்னும் இருப்பது ஏழு நாட்கள் இருக்கின்றது அந்த ஏழு நாட்களுக்குள்ளாவது அந்த மனம் மாறி நிச்சயமாக இந்த பொதுக்கட்டமைப்பில் இருக்கின்ற இந்த பேர்ட் சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பதற்கு எல்லோரும் உறுதுணையாக வர வேண்டும் என்பதை நாங்கள் திரும்ப திரும்ப நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம் அடுத்தது வாக்களிக்கின்ற போது வாக்குச்சீட்டில் இருக்கின்ற பதினெட்டாவது இடத்திலே சங்கு சின்னம் இருக்கின்றது அந்த சங்கு சின்னத்துக்கு மாத்திரம் ஒரு புல்லடி போட்டுவிட்டால் போதும் அது நிச்சயமாக அது ஏற்றுக்கொள்ளப்படும் அதை விட்டு வேறு விதமான கருத்துக்களை கேட்டு அந்த அந்த வாக்குச்சீட்டை குழப்புகின்ற நடவடிக்கையிலும் பலர் ஈடுபடுகின்றார்கள் பலர் சயித் பிரமதாஷாவை ஆதரிக்கிறவராக இருக்கலாம் அல்லது அன்பகுமார நாயக்காவை ஆதரிக்கிறவர்களாக இருக்கலாம் அல்லது ரணில் விக்ரமசிங்காவை ஆதரிப்பவர்களாக இருப்ப இருக்கலாம் அவர்கள் சில விடயங்களிலே சில இடங்களிலே கூறு கூறுவதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம் சங்க சின்னத்திற்கு விட்டு அவர்கள் இலக்கத்தை குறிப்பிட்டு வாக்களிக்கலாம் என்று கூறுகின்றால் அது நாங்கள் கூறவில்லை உத்தியோகபூர்வமாக இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு அவ்வாறு நிலைப்பாட்டிலே இல்லை அவர்கள் கூறுகின்ற கருத்துக்களுக்கு நாங்கள் செவிகாக்கவும் தயாராக இல்லை அது எனவே எல்லோரும் சங்க சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் இருக்கின்ற இந்த பதினெட்டு நாட்களுக்குள் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது இந்த தேர்தல் என்பது தனிநபரை இலக்கு வைத்து போட்டியிடுகின்றது தென்பகுதி வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள் தங்களை தாங்களை முதன்மைப்படுத்தி தாங்கள் ஜனாதிபதியாக வந்தால் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள் ஆனால் நான் அவ்வாறு நான் என்னை முகம் முதன்மைப்படுத்தி எக்காரணம் கொண்டும் தேர்தல் பிரச்சாரம் செய்யவில்லை இனத்தை முதன்மைப்படுத்தி தான் இந்த பிரச்சாரம் செய்கின்றோம் எனது வெற்றி என்பது இனத்தின் வெற்றியை தவிர எனது வெற்றி அல்ல இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மக்கள் புரிந்திருக்கின்றார்கள் மக்களை குழப்புகின்றவர்கள்தான் பல்வருபட்ட வதந்திகளை கூறுகின்றார்கள் பல்வறுபட்ட வேட்பாளர்களுக்கு பின்னணியில் நாங்கள் இருக்கின்றோம் அல்லது பொதுக்கட்டமைப்பு இருக்கின்ற விடயங்களை எல்லாம் கூறி குழப்புகின்றார்கள் எவரும் குழப்ப வேண்டிய அவசியமில்லை மூன்றாவது விடயமாக கூற வேண்டிய விடயம் என்னவென்றால் இந்த ஐந்து நாட்களுக்கு பிறகு தேர்தல் இடம்பெறுகின்ற இருபத்தி ஓராம் தேதி தேர்தல் நம்பரும் அதற்கு முன்பு ஒரு அனாமதய தொண்டு பிரச்சினங்கள் எனது பேரில் கூட போடலாம் அல்லது எனது பேரில் சமூக வலைத்தளங்களிலே பலர் பிரச்சாரம் செய்யலாம் அது என்னவென்றால் அரியநேத்திரன் பாக்கிய செல்வம் அல்லது பாக்கிய செல்வம் அவர்கள் இந்த தேர்தலிலே ஒருவரின் பேரை ஒரு வேட்பா ஒரு பேரினவாத வேட்பாளரை குறிப்பிட்டு அவரை ஆதரிப்பதாக கூறியிருக்கின்றார் அல்லது அதிலே இருந்து அவர் விலகிவிட்டார் அல்லது அவர் இவருடைய இந்த இதற்கு ஆதரவு தெரிவிக்கின்றார் என்ற வதந்திகள் வரும் பொய்கள் வரும் அதை எந்த மக்களும் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை அவ்வாறான கருத்துக்களை நான் தொடர்ச்சியாக கூறியிருக்கின்றேன் உத்தியோகபூர்வமாக எனது முகத்தை காட்டி ஊடகங்களில் அவ்வாறான கருத்துகளுக்கு நாங்கள் விளக்கம் கொடுக்க கொடுக்கலாம் ஆகவே இந்த துண்டு பிரச்சுடனங்களில் வரும் கருத்துக்கள் யாரும் எனது பெயரை போ இப்பொழுது ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக எனது படத்தை போட்டு நானே கலைப்பது போன்று கூட வரலாம் அவ்வாறான தொழில்நுட்பம் இப்பொழுது மாறி இருக்கின்றது ஆகவே இதில் ஊடகவியலாளரும் இதில் மிகவும் அவதாரம் அறிக்க வேண்டும் பொதுமக்களும் அவதாரம் அறிக்க வேண்டும் எக்காரணம் கொண்டு நான் ஒரு பணியை எடுத்ததாக இருந்தால் அதை முடியும் வரை அந்த இலக்கு வரையும் நாங்கள் அந்த பயணத்தில் இருக்கின்றோம் ஆகவே எவரும் குழம்ப வேண்டிய அவசியமில்லை இன்னும் இருக்கின்ற அந்த ஐந்து நாட்களில் பிரச்சாரங்களை செய்யுங்கள் நிச்சயமாக எல்லோரும் வாக்களியுங்கள் வாக்குகள் மூலம் சர்வதேசத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இந்தியா நாட்டுக்கும் எமது எதிராக இருக்கின்ற எங்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்கின்றவர்களுக்கும் நாங்கள் ஒரு பதிலை கொடுப்போம் நிச்சயமாக மக்கள் பதில் கொடுப்பார்கள் என்று நினைக்கின்றேன் நன்றி வணக்கம் வாக்களிப்பது என்பது போது அவர்களுக்குள்ளேயே முரண்பாடுகள் அதில் திருவண்ணாமலை மாவட்டம் குளிநச்சி மாவட்டம் வந்து தங்களது கிளைக்குழுக்கள் வந்து தமிழ் குழு வேட்பாளர்களை ஆதரிப்பதாகவும் கூறியிருந்தது ஆனால் நேற்று முதலமைச்சர் காங்கிரஸ் கட்சி தங்கள் முடிவை மாற்ற வேண்டிய இருக்கிறது பதினைந்தாம் தேதி கூட்டம் கொண்டிருக்கிறது அதிலே முடிவெடுக்கப்படும் என்ற செய்திகள் வருகின்றன இவர்களுக்கு உங்களது கட்சிகளுக்கு நீங்கள் சொல்ல விரும்புகின்ற செய்தி கூறுகின்ற உடையமே தவறான கருத்து என்னவென்றால் தமிழ் இலங்கை தமிழர் கட்சி முடிவெடுக்கவில்லை இலங்கை தமிழக கட்சியில் இருக்கின்ற ஒரு சிலர் எடுத்த முடிவை தமிழரசுக் கட்சியாக காட்டப்படுகின்றது அதில் தெளிவாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள் இறுதியாக நடந்த ஐந்து பேர் கொண்டு ஒரு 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 ஆலோசனை கூட்டம் இடம்பெற்றதாக அறிந்திரு அறிந்திருந்தேன் நான் கூடங்களில் பார்த்தேன் அதில் கலந்து கொண்ட இது யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் இலங்கை தமிழர் கட்சியினால் பொது தெரிவு செய்யப்பட்டு இருக்கின்ற சிவகானன் திருதரன் அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார் அந்த கருத்து மிகவும் தவறானது அவ்வாறான முடிவு எடுக்கவில்லை என்ற கருத்தை கூறியிருக்கின்றான் தான் வந்து பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்ற கருத்தை தான் தொடர்ச்சியாக சொல்வதாக அவர் கூறியிருக்கின்றார் ஆகவே இந்த இலங்கை தமிழர் கட்சி என்ற பெயரை சிலர் பாவிக்கின்றார்கள் அதில் இன்னொரு விடயம் இருக்கின்றது நீங்கள் அந்த அந்த இறுதியாக நடந்த மத்திய குழு கூட்டத்திலே முக்கியமானவர்கள் கலந்து கொள்ளவில்லை அதில் தலைவராக இருக்கக்கூடிய மாவி ராஜ் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை தலைவராக தெரிவு செய்யப்பட்டு இருக்கின்ற சிவஞானன் சிறிதரன் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை சிரேஷ்ட உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய ஸ்ரீநேசன் ஐயா அவர்கள் கலந்து கொள்ளவில்லை யோகேஸ்வரன் ஐயா அவர்கள் கலந்து கொள்ளவில்லை இவ்வாறு எங்கள் வடமாகாணத்திலேயும் கிழக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பலர் முக்கியஸ்தர்கள் கலந்து கொள்ளாமல் திடீரென்று அந்த முடிவு எடுத்திருக்கின்றார்கள் அதிலே அவர்கள் கூறப்பட்ட விடயம் ஏற்கனவே என்னவென்றால் இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களிலே குறிப்பிட சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை யாராவது அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அதை சுட்டிக்காட்டி இருப்பார்களாக இருந்தால் அதை பரிசீலிப்பதற்கு தயாராக இருப்போம் என்று கூட கூறியிருந்தார்கள் ஆனால் எந்த ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் பிரதான வேட்பாளராக இருக்கக்கூடிய மூன்று வேட்பாளர்களும் எவருமே சமஷ்டி என்கின்ற சொல்லியால் அது சுயநிர்ணய உரிமை என்ற கருத்தையோ கூறவில்லை ஆனால் அவர்கள் என்ன காரணத்துக்காக ஆதரிக்கின்றார்கள் என்று கூறவில்லை நான் நினைக்கின்றேன் ஒரு தனிப்பட்ட குரோத காரணமாக ஒரு பொது வேட்பாளரை தோற்கடிக்க வேண்டும் என்று கூறியவர்கள் இருக்கின்றார்கள் ஆகவே தோற்கடிப்பதற்கு கருவியாக யாரை பாவிக்க இருக்கின்றார்கள் என்றால்

இது ாக்களுக்கு பின்னால் செல்லக்கூடாது நான் பார்த்தேன் என்ன பிரச்சனை என்றால் அவருக்கு அவர் அவருக்கு யாழ்ப்பாணத்தாக்கல் தான் முகவரி கொடுத்தது முதலாவது அவருக்கு தமிழ விடுதலை புலிகள் இயக்கத்தில் போராடிய போரு தமிழீழ விடுதலை புலிகள் என்ற அவருக்கே சுயமாக கட்சியின் பெயர் வைக்க முடியவில்லை தலைவர் பிரபாகரன் வைத்த பேரைத்தான் த விடுதலை புலிகள் என்ற பெயரில் தமிழ் மக்கள் விடுதலை புரிகள் என்று வைத்திருக்கிறார் அது கூட சுயமாக அவர் செய்யவில்லை அவர் அவர் அவரின் கருத்து அவரின் இதை அவர் மேல் வெளிப்படையாக கூறியிருக்கின்றார் தா தனது நோக்கம் அமைச்சர் பதவியும் அபிவிருத்தியும் என்பது அது அவரின் கருத்து அதற்காக போட்டியிடுங்கள் என்று மக்களிடம் கூறுகின்றார் மக்கள் அதை ஏற்பதற்கு தயாரில்லை என்றால் நானும் அம்பாறை மாவட்டத்தில் சென்று பிரசாரம் செய்ததால் மட்டக்களப்பு எல்லா இடங்களிலும் சென்று பிரசாரம் செய்திருக்கின்றனர் ஆகவே அவர்களுக்கு பிரசாரம் என்பது பிரதேச ரீதியாக பிரதேச வேறுபாடுகளை வைத்து தங்கள் அபிவிருத்தி தங்களை அபிவிருத்தியர்களாக அபிவிருத்தி நாயர்களாக காட்டி தாங்கள் முன்னிலைப்படுத்தி அவர்கள் சொல்லுகின்றார்கள் ஆனால் அவர்கள் கூறுகின்ற உடையமெல்லாம் அவர்களுக்கு கதைக்கின்ற உடையமெல்லாம் அபிவிருத்தி ஊழல் இதைத்தான் எல்லாரும் கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே அந்த அவரின் கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் ஏனால் நாங்கள் ஒரு விடுதலைக்காக போராடிய இனம் எழுபத்தைந்து வருடங்களாக சுயநிர்ணய உரிமைக்காக தந்தை செல்வா தொடக்கம் ஆயுத போராட்ட காலம் தலைவர் பிரபாகரனின் காலம் ஒன்று இப்போ இராய ரீதியாக எங்கள் பயணம் சென்று விட்டது ஆகவே இந்த இதுக்கான தீர்வை கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நிலைப்பாட்டில் இருக்க வேண்டும் என்பதற்காக மக்கள் எல்லாரும் ஒன்று திறன் இருக்கின்றார்கள் இதில் நாங்கள் காணுகின்ற வெற்றி என்னவென்றால் இந்த பொது வேட்பாளர் அறிவித்ததற்கு பிறகு நாங்கள் அவதானிக்கின்ற விடயம் அல்லது நீங்கள் அவதானிக்கின்ற உடையம் என்னவென்றால் இங்கே தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு சில ஒற்றுமை இல்லாமல் இருந்தது இப்பொழுது ஒற்றுமையாக வந்திருக்கின்றது ஒரு ஒரு விடயம் இதுபோன்று புலம்பெயர்ந்து நாட்டில் இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்து அமைப்புகள் பல பேர் பல கருத்துக்களிலே இருந்து விடுபட்டிருந்தார்கள் அவர்களும் ஒரு கோட்டிலே வந்திருக்கின்றார்கள் ஆகவே இந்த வெற்றி என்பது எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய அடு அடுத்த கட்டத்துக்கு ஒரு ஒற்றுமையை கொண்டு வரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது ஆகவே கௌரவ சந்திரகாந்தன் அவர்கள் என்ற கருத்து அவர் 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 அந்த கருத்தை கூறுவதை நாங்கள் செய்தியாக பார்க்க முடியாது அவர் அதை கூறாமல் தமிழ் தேசியத்தில் நாங்கள் விடுதலைக்காக போராடி இருக்கின்றோம் நிச்சயமாக இப்படி பொதுவேட்பாளரை ஆதரிக்கணும் என்றால் தான் அதை செய்தியாக பார்க்கலாம் ஆகவே இதெல்லாம் செய்தியும் இல்லை இதெல்லாம் அதை நீங்கள் அதை முன்னிலைப்படுத்த வேண்டிய அவசியமும் இல்லை இலங்கையில் இடம்பெற இருக்கிற ஜனாதிபதி அடுத்து அதன் முடிவுகளின் அடிப்படையில் இரண்டு வித கால அவகாசம் கொடுப்பதற்கான ஒரு சேவைப்படை இருப்பதாக வந்து செல்லப்படுகிறது ஐநா கூட்டத்தோட ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இந்த இவ்வாறான செய்தி இருக்கிற நிலையில் நீங்கள் தமிழ் மக்கள் தொடர்பில் ஒரு வேட்பாளர் பொது என்ற ஒரு வகையில் என்ன செய்யக்கூடாது இப்பொழுது ஐநா மனித உரிமை ஐம்பத்தாறாவதாக கூட்டத்தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது அதிலிருந்து இங்கிருந்து எங்கள் வடகிழக்கில் இருந்து போன காணாமல் ஆக்கப்பட்ட தாய்மார்கள் ஜெனிவாவிலேருந்து ப பகிரங்கமாக கோரிக்கை விடுகின்றார்கள் இந்த தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளர்களை ஆதரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை அந்த மண்ணிலே இருந்து இப்பொழுது நம்பிட்டதை நான் இப்பொழுது செய்தியிலே பார்த்து கொண்டிருந்தேன் உண்மையிலே இந்த தொடர்ச்சியாக நீங்கள் ரெண்டு வருடம் பிற்போடுவது ஒரு ஒரு வருடம் பிற்போடுவது என்பது சர்வதேசமும் எங்களையே மாற்றி அதில் இருந்து ஒரு மாற்று கருத்தும் இல்லை இதே சர்வதேசந்தான் ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்காலுக்கு ஆயுதங்கள் கொடுத்து உதவி செய்து எங்கள் இனப்படுகொலை செய்தவர்களும் அந்த சர்வதேச நாட்டில் இருக்கக்கூடிய இருபது இருபத்தி ரெண்டு அமைப்புகள் ஆகவே இந்த அமைப்புகள் செய்கின்ற போது எங்கள் தலைவர் சம்பந்தனையா அவர்கள் பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருந்தார் இந்த முள்ளிவாய்க்கால் மௌனத்துக்கு பிறகு உரையாற்றியதில் நீங்கள் அறிந்திருப்பீர்கள் அதில் கேன்சாட்டில் கூட பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது சர்வதேசம் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய மைந்த ராஜபக்ஷ அவரிடம் கேட்டுக்கொண்ட உடயம் என்னவென்றால் நாங்கள் இந்த விடுதலை போராட்டத்தை அல்லது விடுதலை ஒலிகள் அமைப்பை நாங்கள் மௌனிக்க செய்ய விடுவோம் அல்லது அதை அடக்கி விடுவோம் ஆனால் ஜனாதிபதி மூலமாக இணைந்த வடகிழக்கில் ஒரு அரசியல் தீர்வை தருவதற்கு நாங்கள் உத்தரவாதமாக நாங்கள் செயல்படுவோம் என்று என்று சம்பந்தனையாவிடம் கூறியதாக நான் கூறவில்லை சம்பந்தனையா கூறியிருந்தார் ஆனால் அந்த போராட்டத்தை அழிப்பதற்கு அந்த சர்வதேச நாடுகள் எடுத்த உத்வேகம் கொடுத்த உதவிகளை விட சர்வதேசம் எங்களையும் ஏமாத்திருக்கின்றது என்று நான் சொல்வதற்கான காரணம் என்னவென்றால் இதுவரை அதே சர்வதேசம் இருக்கின்ற ஜனாதிபதிகளிடம் கேட்டு ஏன் நீங்கள் நாங்கள் போராட்டத்துக்கு நாங்கள் ஒரு முற்றுகைக்கு கொண்டு வந்திருக்கிறோம் ஆயுத போராட்டத்துக்கு தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வை கொடுங்கள் என்று இதுவரை வாய் திறக்கவில்லை ஆகவே அந்த தான் இப்பொழுது நீங்கள் அந்த ஐம்பத்தாறாவது கூட்டத் தொடரிலும் பலர் அழுத்தம் கொண்டு தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் தமிழ் தேசிய செயற்பாட்டார்கள் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் என்று இலங்கையிலும் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் அழுத்தம் கொண்டு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த முறை அந்த அழுத்தம் என்பது நீங்கள் கூறியது போன்ற ஒரு உத்வேகம் பெற்றிருக்கின்றன என்றால் அங்கு அந்த ஐநா மனித உரிமை ஆணைக்குழு தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் இங்கே இருக்கின்ற மக்கள் சிந்திக்க வேண்டும் என்னவென்றால் அந்த கூட்டத்தொடரை வலுவூட்டுவதாக தமிழ் மக்களின் சீர்வை கொண்டு வருவதற்காக இருந்தால் நாங்கள் இந்த வாக்களிப்பு மூலமாக அதுக்கு ஒரு வலுவூட்டுவதன் மூலமாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் என்று நான் நினைக்கின்றேன்